Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
சமீப காலமாகவே வந்து ஆன்மீகம் குறித்தும் கல்வித்துறை குறித்தும் வந்து தமிழ்நாட்டில் நிறைய சச்சரவுகள் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கிறத பார்க்க தான் முடியுது. இப்போ அரசாங்கத்தின் மீது, அதாவது தமிழ்நாடு அரசு மீது வந்து வைக்கக்கூடிய இந்த விமர்சனங்களில் ஆன்மீகம்ங்கிறது வந்து ஒரு பெரிய பங்களிக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இப்போ சமீபத்தில் நடந்த முருகன் மாநாடு கூட நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்லாம் கூட கல்வித்துறையில் இந்த மாதிரி முருகன் பற்றிய பாடல்கள்லாம் வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வரும்போது கூட ஒரு சலசலப்பை ஏற்படுத்துச்சு. இப்போ தொடர்ச்சியாக இந்த ஆன்மீகம், கல்வி தமிழ்நாட்டில் ஒரு சச்சரவாகிறதுக்கான காரணம் என்ன மேம்?
அதாவது நாங்க மட்டும்தான் இந்த கடவுள் கொள்கைக்கு அத்தாரிட்டி அப்படின்னு சொன்னவங்களுக்கு இப்போ பதட்டமா இருக்கு. ஐயோ நம்மளை தாண்டி இவங்களும் கடை போட்டாங்களே, நம்ம கடையில வந்து வியாபாரம் நடக்குமா? ஏன்னா இதை வச்சுதான் வியாபாரமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இவங்க. திமுக ஆட்சி அப்படின்றது கடவுளுக்கு எதிரான ஒன்று, அவங்களுக்கும் கடவுளுக்கும் பிடிக்காது, அவங்க வந்துட்டு பிள்ளையார உடைச்சிடுவாங்க, ராமனுக்கு வந்து செருப்பால மாலை போட்டாங்க, இதுல எதுவுமே உண்மை இல்லை. இப்போ இந்த சூழல்ல பொது புத்தியில இருக்கிறவங்க இதைத்தான் நம்புறாங்க, இப்படிதான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சு இதைத்தான் நம்புறாங்க. இந்த சூழல்ல நம்ம அப்படி கிடையாதே அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இப்போ இன்னொரு பக்கம் எடுத்து பாருங்க. இந்த காஞ்சிபுரத்துல எல்லாம் ஒரு நாள் சுற்றுலா மாதிரி அங்க இருக்கக்கூடிய கோவில்களை எல்லாம் சுத்தி வர மாதிரியான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த சீனியர் சிட்டிசன்னு சொல்றவங்களை எல்லாம் காசி வரைக்கும் கூட்டிட்டு போறது, இந்த மாதிரியான பணிகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆடி மாசத்துல மாரியம்மன் கோவில்களுக்கு கூட்டிட்டு போறக்கூடிய சுற்றுலா எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த சூழல்ல இதெல்லாம் இவங்க வெளியில பேசுனாங்களா? பேசல. ஆனா முருகன் மாநாடு அப்படின்னு சொன்ன உடனே மட்டும் இவங்க வந்து ஓட்டுக்காக இந்த முருகன் மாநாடு நடத்துறாங்க. முருகன் யாரு? சங்க இலக்கியத்துல நீங்க குறிஞ்சி நிலம், மலை நிலத்தை படிச்சீங்கன்னா முருகன் இல்லாம உங்களால படிக்கவே முடியாது. அப்போ சங்க இலக்கியத்தை எல்லாம் எடுத்து கொளுத்திருவீங்களா? நீங்க கொளுத்துனா கூட கொளுத்துக்கோங்க, அது டிலி டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. கணினியில எங்க எடுத்தாலும் அது நிச்சயமாக வந்து பதிவிறக்கம் பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதனால ஒரு சங்க இலக்கிய பாடல்கள்ல மலை பற்றிய பாடல்களை நீங்க படிக்கணும் அப்படின்னா முருகன் இல்லாம நீங்க எப்படி படிக்க போறீங்க? இப்போ இந்த சூழல்ல கூட அறிவியல் ரீதியாக ஆஹ் இலக்கியங்கள்ல முருகன் எப்படி இருந்தாரு, முருகனுடைய அடியார்கள் வந்து என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரியான தலைப்புகள்ல தான் இதுவே அந்த மாநாடே வந்து நடந்தது. அப்படி மாநாடு நடக்கும் பொழுது கூட அடியார்களினுடைய பெயர்கள்ல தான் அந்த ஒவ்வொரு அரங்கம் கட்டுரை வாசிப்போம் இல்லையா? ஒரு எண்பது பேர் நூறு பேர் வந்திருக்கிறோம் அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு அரங்கம் ஏற்பாடு பண்ணி ஒரு காலையில இருந்து ஒரு மூணு மணி நேரம் ஒரு அரங்கம், அந்த மாதிரி ஒவ்வொரு அரங்கத்திலையும் நிறைய வந்து கட்டுரைகள் வாசிக்கப்பட்டன அப்படின்னு பார்க்குறோம். அந்த மாதிரி வாசிக்கும் பொழுது தமிழறிஞர் ஒருத்தரும் சன்னிதானத்துல இருந்து வந்த ஒருத்தரும் இப்படித்தான் வந்து ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்ததே தவிர அதுல வந்துட்டு காவி சாயம் பூசுற மாதிரி எல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா தமிழ் கடவுள் அப்படின்றவர் முருகன் தான். முருகன் இன்னைக்கு வந்து ஆகம விதி இப்படின்லாம் வந்து இன்னைக்கு அவரை வந்து நிறுவனமாக்கிட்டாங்க. ஆனா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது என்பதுதான் தமிழ் இலக்கியங்கள் நமக்கு காட்டக்கூடிய தன்மை. இப்போ கூட சொல்றேனே, இந்த மான் மாநாட்டுல எல்லாரும் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஆரம்பத்துல முருகனுக்கு உருவ வழிபாடு கிடையாது. அப்ப எப்படி யாருடைய உடம்புலையாவது வந்து இறங்குனதாக நம்பிக்கை. அதுக்கு அடுத்ததுதான் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா ஒரு சிலை வடிவத்தை கொண்டு வராங்க. அப்புறமா அதுக்கு வந்துட்டு ஆகம வழிபாடு கொண்டு வராங்க. அதுக்கப்புறமா அதை வந்து கடல் கடந்து மலேசியா இந்த மாதிரி பல்வேறு இடங்களுக்கு கொண்டு போறாங்க. அதனால முதல் நிலை எது அப்படின்னு கேட்டா உருவமற்ற ஒரு நிலைதான் முருகனுடைய நிலை அப்படின்னு தான் மாநாட்டுல சொல்லப்பட்டிருக்கு. அதை தாண்டி வேற வேற தீர்மானங்கள் போட்டிருக்காங்க அப்படின்றது அந்த வந்திருக்கிறவங்களுடைய அந்த ஆதீனம் அவர்கள் மாதிரியான இது. இப்போ நீங்க சங்க இலக்கியத்தை படிக்கிறீங்க அப்படின்னா முருகனை படிக்காம உங்களால இருக்க முடியுமா? அதனால அவங்க வந்து முருகன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இப்ப சங்க இலக்கியத்துல திருமுருகாற்றுப்படைன்னு ஒரு இலக்கியம் இருக்கு, nakkheeran எழுதியிருக்கிறார். அப்போ அந்த இலக்கியத்தை படிக்க வேணாம்னு சொல்லுவீங்களா? இப்ப அந்த இலக்கியத்தை படிக்கிறதுக்காக இப்படி ஒரு தீர்மானம் வந்திருக்கலாம் இல்லையா? இப்போ இது எதையுமே புரிஞ்சுக்காம ஐயோ நம்ம கடைக்கு பக்கத்துல ஒரு கடையை வந்து போட்டாங்களே நமக்கு எப்படிடா வியாபாரம் ஆகும் அப்படின்ற நோக்கத்துலதான் இவங்க பேசுறாங்களே தவிர மற்றபடி அங்க எந்த விதமான உண்மையும் கிடையாது. அப்போ இந்த சூழல்ல தான் இங்க வந்துட்டு கடவுளின் பெயராலும் கல்வியின் பெயராலும் ஒரு சர்ச்சையை தொடர்ந்து வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ இதுக்கு பதில் அடி கொடுத்தாச்சு. இப்போ கல்வி பக்கம் வந்தீங்கன்னா போன வருஷம் வந்து பாக்கி வைத்த ஒரு தொகை அப்படின்றது இன்னும் இருக்கு. போன வருஷம் கொடுக்க வேண்டியதே கோடிக்கணக்கா இருக்கு, அதையும் கொடுக்கல. சரி, இந்த வருஷம் புதிய கல்வி ஆண்டு வந்துடுச்சு இல்லையா, புதிய பட்ஜெட்லாம் போட்டீங்களே, இந்த வருஷம் கொடுங்க அப்படின்னு சொன்னா இதுக்கும் கொடுக்கல. அப்போ என்ன காரணம்னா பிஎம் ஸ்ரீ கல்வி பள்ளிகள் அதுக்கு வந்துட்டு ஆதரவு கொடுக்கணும். இன்னொரு பேச்சு என்னன்னா இதுக்கு ஏற்கனவே ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஆனா இப்ப வந்து கொடுக்கல, இப்ப வந்து அதுல கையெழுத்து போட மறுக்கிறாங்க. பரிசீலனை பண்றோன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்களே தவிர இது வந்து நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்ற எந்த இடத்துலயுமே வந்து பதிவு செய்யல. ஆனா சொல்லும் போது எப்படி சொல்றாங்கன்னா ஓங்கி சத்தமா நல்ல நாலு பேருக்கு கேட்கற மாதிரி சொல்லும் பொழுது பொய்யா சொல்லுவாங்க, உண்மையாதான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நம்மள நம்ப வைக்கிறாங்க. இப்போ இவ்வளவு தூரம் கல்வியை பத்தி பேசுறாங்க இல்லையா, சென்னை பல்கலைக்கழகத்துல இந்த பிஏ பிஎஸ்சி பிகாம் இவங்கெல்லாம் பட்டம் முடிச்சுட்டாங்க இல்லையா, மூணு வருஷம் முடிச்சுட்டு அவங்களுக்கு பட்ட விழா பட்டமளிப்பு விழா நடந்ததா, கிராஜுவேஷன் டே நடந்ததான்னு கேட்டா இல்லை. என்ன காரணம்னா இன்னும் வைஸ் சான்சலர் வரல.
வைஸ் சான்சலர் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதையெல்லாம் செஞ்சாங்களா? அதையெல்லாம் செய்யாம கல்வி வந்துட்டு தரமற்றதாக இருக்கு, மாநில கல்வி அப்படின்றது பாடத்திட்டம் என்பது தேசிய பாடத்திட்டத்தை பார்க்கும் பொழுது பின்னடைவுல இருக்கு, தரம் இல்லாம இருக்கு அப்படின்றது எல்லாமே ஏமாத்து வேலை தானே தவிர வேற இதுல எந்த உண்மையும் கிடையாது. ஆனா தொடர்ச்சியா இதை வந்து சொல்லுவதன் வழியாக ஒருவேளை உண்மையாதான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைக்க வைக்கிறாங்க. ஆனால் அறிவு இருக்கிறவங்க இதை நம்ப மாட்டாங்க.
இப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடக்கும்பொழுது தமிழ்நாடு வந்து பகுத்தறிவு பூமியா இல்லை வந்து ஆன்மீக பூமியாங்கிற அளவுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
<laughs> இந்தியாவை வந்துட்டு ஆன்மீக பூமி அப்படின்றாங்க, அதுல தானே தமிழ்நாடும் அடக்கம். அதனால இந்த ஒரு மாநாட்டை வச்சு ஆன்மீக பூமியா அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி வேல் எடுத்துட்டு ஒரு குரூப் சுத்துச்சு இல்லையா? அப்போ உங்களுக்கு தோணலையா ஆன்மீக பூமியா அப்படின்னு? அப்போ ஒரு மாற்று கருத்து இருக்கிறவங்க ஒரு செயல்பாட்டை பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு வந்து ஓயாம ஒரு விமர்சனம். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு, ஆஹ் மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டி அப்படின்னு. அப்போ மருமக வந்து உடைச்சிட்டா அப்படின்னா அது பொன் குடம், மாமியார் உடைச்சா அது வெறும் மண் குடம் தானே, மறுபடியும் இன்னொன்னு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க இவங்க வேல் எடுத்து சுத்தினா அது ஆன்மீகம். இதுவே ஆஹ் இந்த திமுக அரசாங்கம் வந்து இந்த ஆட்சியில இருக்கக்கூடிய ஒரு அரசு வந்து செஞ்சுது அப்படின்னா ஓட்டுக்காக தான் இதை செய்யறாங்க. அப்ப இவங்களுக்கு ஓட்டே வேணாமா? அப்ப தேர்தலில் எல்லாரும் ஓட்டு போட வந்தாங்கன்னா வேணாம் வேணாங்க அப்படியே திரும்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? என்ன பேச்சு இதெல்லாம். அதனால இவங்க வந்துட்டு விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டாங்க. அதனால இந்த மாநாடு நடத்துனதுனால மட்டுமே இதை வந்துட்டு ஆன்மீக பூமி அப்படின்னு கொண்டாடுறாங்கன்னா வாங்களேன், வந்துதான் பாருங்களேன். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த மகாவிஷ்ணு வேற செஞ்சிருக்கிறாரா தெரியல நமக்கு. அப்போ ஓயாம இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒரு வகையில அச்சுறுத்தல் கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதையெல்லாம் பண்றாங்க அப்படின்றத நான் பாக்குறேன். இப்போ ஒண்ணு வேணாம், நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா நூறு சதவீதம் எழுத்தறிவு பெற்ற ஒரு மாநிலம். அங்க வரக்கூடிய திரைப்படங்கள் அப்படின்றது ரொம்ப அதாவது பிரம்மாண்டம்னு சொல்ல முடியாது, ரொம்ப அழுத்தமான ஒரு திரைப்படம். அந்த திரைத்துறையில இன்னைக்கு பூதாகரமாக ஒரு விஷயம் வந்து வெடிச்சிருக்கு. இப்போ இதுக்கு பின்னாடி யாரை நம்ம சொல்றது? ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக ஆட்சி இல்லாத மாநிலங்கள்ல இந்த மாதிரி குளறுபடி பண்றதுக்குன்னே ஏதாவது ஒண்ணு தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து கொடுக்கப்பட்ட ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கை இந்த நேரத்துல தான் வெளியில வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த வெளியில வந்ததுக்கு அப்புறமா ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் அதுல அந்த குற்றத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ என்ன சொல்ல வராங்க? இதனால மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நாங்க மட்டும்தான் அப்பழுக்கற்றவர்கள், மற்றவங்க எல்லாம் வேற கட்சி ஆள்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் உதவாக்குறாங்க, அவங்க இதுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இன்னொரு பக்கம் ஓட்டுக்காகத்தான் இந்த மாதிரி ஆன்மீக மாநாடெல்லாம் நடத்துறாங்க, இந்த மாதிரி பல்வேறு குழப்பங்களை விளைவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு தினந்தோறும் செய்ய வேண்டிய வேலைகளையும் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான நிலைமையில இன்னைக்கு அரசாங்கம் இருக்கிறத நான் ரொம்ப கவலையோட பார்க்க வேண்டிய ஒரு சூழலா இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் கூடிய விரைவில் விடிவு காலம் வந்துரும் அப்படின்னு நான் நம்புறேன்.
பார்ப்போம். என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வைக்க மிக்க நன்றி.